வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று இந்த சுபிட்சமான ஆழியார் அறிவுத்திருக்கோயில் பூமியில் மனவளக்கலை குடும்பத்தைச் சார்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்க்கை துணை மனைவிக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக மனைவி நல வேட்பு விழா என்று அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நாளை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த மனவளக்கலை குடும்பத்தை சார்ந்த அத்தனை அறிவுத்திருக்கோயில்களிலும் இந்தியா முழுக்க உலகமெங்கும் இந்த நாளை கொண்டாடுவதின் சிறப்பு, இந்த மனித இனம் அன்போடு இருக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். அதை தன் மனைவிக்கு, இந்த மனைவி என்பவர் அன்பும் கருணையும் சேவையும் இருக்கக்கூடிய ஒருவர். இந்த உயிரினங்கள் நன்ம நன் இந்த உயிரினங்கள் நன்றாக வாழ வேண்டுமென்றால் அன்பும் கருணையும் தாய்மை உள்ளத்தில் தான் வெளிப்படும். அந்த தாய்மையை ஒரு கணவன் மனைவியாய் பெற்றிருப்பதனால் அந்த மனைவியை சிறப்பு செய்ய வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், வாழ்த்த வேண்டும். அன்பு மலரச் செய்யும் ஒரு நாளாக தன் மனைவிக்கு வெளிப்படுத்தும் ஒரு நல்ல விழாவாக இந்த அறிவுத்திருக்கோயில் வளாகம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நாளில் அறங்காவல் பெருமக்கள், இதில் பயிற்சி பெற்ற அன்பர்கள் அனைவருமாக கூடி இந்த விழா நிகழ்ச்சி இந்த உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக அன்னையர் தினம், காதலர் தினம், நண்பர்கள் தினம் என்று கொண்டாடுவதிலே மனைவியர் தினத்தை கொண்டாடி வருகின்றோம். இந்த நல்ல நாளில் என்னுடைய மனைவிக்கும் நான் அருட்தந்தையின் வழியில் நின்று நன்றியை, அன்பை, வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.
மண்ணுலகில் மாண்போடு வாழ்வோம். குடும்ப அமைதிக்கு வித்தான நாம் பிறவி தொடரான குழந்தைகளை சான்றோனாக்குவோம். தன்முனைப்பு இன்றி, ஒளிவு மறைவின்றி, உணர்ச்சி நிலைகளை பெருமைமிக்க குலவிளக்கே தியாகத்தின் மூலம் மனைவியாய் எனக்கு அமைந்த மங்கையே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மனமானது வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இருவர் எண்ணங்களும் ஒரே எண்ணங்கள். ஒருவருக்குள் இருக்கின்ற ஜீவகாந்தமானது இன்னொரு ஜீவகாந்தத்தோடு சேர்ந்திருக்க வேண்டும். ஓகேயா? நேர் எதிர் எதிராக பிடிக்க வேண்டாம், இப்படி கீழே வைத்துக் கொள்ளணும்.
ஒருவர் மற்றவர் கை கைகளை இப்படி மேலே வைத்துக் கொள்ள வேண்டும். கண்களை பார்த்து கொண்டே வலது கண்ணை பார்த்து, ஒவ்வொருவரும் மற்றவருடைய வலது கண்ணை பார்த்து நேரற்ற பார்வை.
ஆண்கள் மட்டும் தலையில சூடு விட சொன்னீங்கல்ல, பெண்களும் வாயில ஊட்டி விடுற மாதிரி அடுத்தாலும் ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம்ல.
அடுத்த அவர்களுடைய ஒரு அற்புதமான மிக பொருள் புதிந்த ஒரு வாழ்த்து கவியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாழ்த்து கவியை அல்ல, கனியில் உள்ள வித்து முளைத்து மீண்டும் மலர்ந்து பூவாகி காயாகி கனியாவது போல.